எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு 12வது வகுப்பு தமிழ் செயல் பகுதியில் அருகன், இயேசுபிரான், அப்புறம் நபிகள் நாயகம் இதுலேருந்து நம்ம வந்து வினாவிடைகள் இன்றைக்கி பார்க்கலாம். முதல் பார்த்தீங்கன்னா அருகன் வினாவிடை. பொங்கு சாமரை ஏந்தி புடை புடை இயற்க நின்றிட்ட என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா நீலகேசி. பொங்கு சாமரை ஏந்தி புடை புடை இயற்க நின்றிட்ட என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் வந்து எது அப்படின்னா நீலகேசி. அடுத்து புடை புடை இயற்க நின்றிட்ட என்ற வரியில் உள்ள இயக்கர் எனும் சொல்லின் பொருள் என்னன்னா கந்தர்வர். புடை புடை இயற்க நின்றிட்ட என்ற வரியில் இயற்கர் என்னும் சொல்லின் பொருள் யாது? கந்தர்வர். அடுத்து அருக சமய பெண் துறவியாகிய நீலகேசி என்பாள் அருகன் திருக்கோவிலை அடைந்து அருகதேவனை எத்தனை திருப்பெயர்களால் பாடி பரப்பினால்னா 1008. அருக சமய பெண் துறவியாகிய நீலகேசி என்பாள் அருகன் திருக்கோவிலை அடைந்து அருகதேவனை எத்தனை திருப்பெயர்களால் பாடி பரப்பினால்னா 1008 திருப்பெயர்களால் பாடி பரப்பினாள். அடுத்து மூன்று ஒளிமண்டலங்களிலும் மூன்று குடைகளும் எந்த கடவுளுக்குரியவை என்று நீலகேசி நூலில் கூறப்படுகிறது? மூன்று ஒளிமண்டலங்களிலும் மூன்று குடைகளும் எந்த கடவுளுக்குரியவை என்று நீலகேசி நூலில் கூறப்படுகிறது? அருகன். அடுத்து பொங்கு தாமரை இலக்கண குறிப்பு வினைத்தொகை. பொங்கு தாமரை இலக்கண குறிப்பு வந்து வினைத்தொகை. மூக்குடை இலக்கண குறிப்பு வந்து பண்புத்தொகை. அடுத்து அருகதேவனின் ஆகமங்களாக கூறியவற்றில் தவறானது எது? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. பூர்வாகமம், புராணவாகமம், அங்க ஆகமம், பிரணகீர்ணவாகமம். இதில் வந்து அருகதேவனின் ஆகமங்களாக கூறியவற்றில் தவறானது வந்து புராணவாகமம். அடுத்து ஒளிமண்டலங்களில் தவறானது எது? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. கனப்பிரபை, பிரபாமூர்த்தி, ஆலோகம், கனகப்பிரபை. ஒளிமண்டலங்களில் தவறானது வந்து கனகப்பிரபை. அடுத்து இயேசுபிரான் செயல்பகுதியிலேருந்து வினாவிடை பார்க்கலாம். கன்னிபாலனாய் காசினி தனி தளவரி தரித்து என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் எதுன்னா ரச்சனை யாத்திரிகம். கன்னிப்பாலனாய் காசினி தனிலவ தரித்து என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா ரச்சனை யாத்திரிகம். அடுத்து ஜான் பனியன் எழுதிய பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் என்ற நூலானது எந்த நூலின் ஆங்கில தொகுப்பு நூலாகும்? ரச்சனை யாத்திரிகம். ஜான் பனியன் எழுதிய பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் என்ற நூலானது எந்த நூலின் ஆங்கில தொகுப்பு நூலாகும்? ரச்சனை யாத்திரிகம். அடுத்து எந்த நூல்களில் இடையிடையே தேவாரம் என்னும் பெயரில் அமைந்த இசைப்பாடல்கள் நெஞ்சுருகச் செய்யும்? இரட்சணிய யாத்திரிகம். எந்த நூல்களில் இடையிடையே தேவாரம் எனும் பெயரில் அமைந்த இசைப்பாடல்கள் நெஞ்சுருகச் செய்யும் அப்படின்னா இரட்சணிய யாத்திரிகம். அடுத்து கிறிஸ்துவ கம்பன் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா HA Krishnapillai. கிறிஸ்தவ கம்பன் என்று அழைக்கப்படுவர் வந்து HA Krishnapillai. அடுத்து HA Krishnapillai அவர்கள் பிறந்த ஊர் எதுனா கரையிருப்பு. HA Krishnapillai அவர்கள் பிறந்த ஊர் வந்து கரையிருப்பு. அடுத்து இரட்சணிய யாத்திரிக நூலை எழுதியவர் வந்து HA Krishnapillai. இரட்சணிய யாத்திரிக நூலை எழுதியவர் HA Krishnapillai. அடுத்து HA என்பது எந்த பெயரின் சுருக்கமாகும்? Henry Albert. HA என்பது எந்த பெயரின் சுருக்கமாக? Henry Albert. அடுத்து காசின் என்ற சொல்லின் பொருள் வந்து உலகம். காசின் என்ற சொல்லின் பொருள் உலகம். கன்னிபாலன் இலக்கண குறிப்பு நான்காம் வேற்றுமை தொகை. கன்னிபாலன் இலக்கண குறிப்பு வந்து நான்காம் வேற்றுமை தொகை. அடுத்து நபிகள் நாயகம். நபிகள் நாயகத்துலேருந்து நம்ம வந்து வினாவிடை இப்போ பார்க்கலாம். உமறு புலவர் அவர்களின் ஆசிரியர் பெயர் யாருன்னா கடிகை முத்து புலவர். உமறு புலவர் அவர்களின் ஆசிரியர் பெயர் யாருன்னா கடிகை முத்து புலவர். அடுத்து உமறு புலவர் அவர்கள் வாழ்ந்த காலம் என்னன்னா 17ஆம் நூற்றாண்டு. உமறு புலவர் அவர்கள் வாழ்ந்த காலம் 17ஆம் நூற்றாண்டு. அடுத்து உமறு புலவர் அவர்கள் யாருடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு சீரார் புராணம் எழுதினார்னா வள்ளல் சீதக்காதி. உமறு புலவர் அவர்கள் யாருடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு சீரார் புராணம் எழுதினார் அப்படின்னா வள்ளல் சீதக்காதி. அடுத்து நபிகள் நாயகத்தின் வரலாற்றை முழுவதும் எழுதி முடித்தவர் யாருன்னா பனு அகமது மரைக்காயர். நபிகள் நாயகத்தின் வரலாற்றை முழுவதும் எழுதி முடித்தவர் யார் அப்படின்னா பனு அகமது மரைக்காயர். அடுத்து சின்ன சீரா என்ற நூலை எழுதியவர் யாருன்னா பனு அகமது மரைக்காயர். சின்ன சீரா என்ற நூலை எழுதியவர் வந்து பனு அகமது மரைக்காயர். அடுத்து இறைவனை வழிபடு பொருளாக மட்டுமல்லாமல் வாழ்க்கை பொருளாகவும் கொண்டு வாழ்ந்து காட்டியவர் சுந்தரர் என்று கூறியவர் யார் அப்படின்னா குன்றக்குடி அடிகளார். இறைவனை வழிபடு பொருளாக மட்டுமல்லாமல் வாழ்க்கை பொருளாகவும் கொண்டு வாழ்ந்து காட்டியவர் வந்து சுந்தரர் என்று கூறியவர் யாருன்னா குன்றக்குடி அடிகளார். அடுத்து நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்ற வரியானது எந்த நூலின் மறைமொழியாகும்னா விவிலியம். நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்ற வரியானது எந்த நூலின் மறைமொழியாகும்? விவிலியம். அடுத்து நவியார் சுவர்க்கபதி நயினார் பதத்துணையை என்ற வரியில் இடம்பெற்றுள்ள நவியார் என்ற சொல்லின் பொருள் யாருன்னா நபிகள் நாயகம். அடுத்து மெய்ப்பொருள் சுவர்க்கபதி இலக்கண உரிவு வந்து இருபெயரெட்டு பண்புத்தொகை. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். Group 2, group 2A எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். புதுசாக வர ஐடிங்க வந்து என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரணும் அப்படின்னா பெல் பட்டனை வந்து மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்களும் தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு தொடர்ச்சியாக +2 வினாவிடையில் புதிய புத்தகத்துலேருந்து நம்ம வந்து வினாவிடை செயல் பகுதியில் பார்க்கலாம். நன்றி.